அண்மை செய்தி, குடும்ப சுயநலத்திற்காக பாஜகவிடம் திமுக அடைக்கலம் புகுந்திருப்பதாக தவெக தலைவர் விஜய் விமர்சனம் செய்திருக்கிறார். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் நந்தினி, தொடர்பான கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். குடும்ப சுயநலத்திற்காக தமிழக மானத்தை அடகு வைத்து மத்திய பாஜக அரசிடம் தாழ் பணிந்து தலைவணங்கி திமுக தலைமை அடைக்கலம் புகுந்திருப்பதாக தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் குற்றம் சாட்டியிருக்கிறார். இது குறித்து அறிக்கை வெளியிட்டிருக்கக்கூடிய அவர், தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநில மாநாட்டில் மாநிலத்தை ஆளுகின்ற ஊழல் கபடதாரி திமுக அரசியல் எதிரி என்றும், மத்திய ஆளுகின்ற பிளவுவாத பாஜக கொள்கை எதிரி என்றும் தீர்க்கமாக அறிவித்திருந்ததாகவும், ஆட்சியில் இருக்கும் இவ்விரு கட்சிகளின் மக்கள் விரோத நடவடிக்கைகளை தொடர்ந்து சுட்டிக்காட்டியும் வருகிறோம் எனவும் குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில்தான் தற்போதைய தமிழ்நாட்டு முதலமைச்சரின் டெல்லி பயணம் குறித்து அவர் விமர்சனம் செய்திருக்கிறார். ஊழல் செய்தவர் மீது நடவடிக்கை பாயும் போது உடனடியாக அவர் டெல்லிக்கு பயணம் மேற்கொண்டால் அவர் எந்த ஊழலையும் செய்யாதவர் போல் அனைத்தும் மறைக்கப்படும் என்பதை தெரிவித்திருப்பதாகவும், டாஸ்மாக் ஊழல் விவகாரத்தில் கடந்த மார்ச் மாதம் அமலாக்கத்துறை நடத்திய ரெய்டை தொடர்ந்து சமீபத்தில் டாஸ்மாக் மேலாண் இயக்குநர் மற்றும் திமுக தலைமையின் குடும்ப உறுப்பினர்களுக்கு நெருக்கமானவர்களின் இடங்களில் ரெய்டு நடத்தப்பட்டதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த நிலையில்தான் நிரந்தர தடை என்பதால் எங்கே பேசினால் விசாரணை தடுத்து நிறுத்தப்படுமோ அங்கே பேசியாக வேண்டிய சூழ்நிலைக்கு வெற்று விளம்பர மாடல் திமுக அரசின் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தள்ளப்பட்டார் எனவும், அதற்கேற்றாற்போல் அமைந்ததுதான் நிதி ஆயோக் கூட்டம் எனவும் அவர் குற்றம் சாட்டியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் முதலமைச்சர் தங்களிடம் தஞ்சம் அடையத்தான் வருகிறார் என்பதை தெரிந்தும் திமுகவை அரசியல் ரீதியாக கொள்கை ரீதியாக எதிர்ப்பது உண்மையெனில் பாஜகவால் எப்படி இவர்களை கொஞ்சி குழாவி வரவேற்க இயலும் என கேள்வி எழுப்பிய அவர், ஏற்கனவே சொன்னது போல இதுதான் இவர்கள் இருவருக்குள்ளும் உள்ள மறைமுக கூட்டின் வெளிப்பாடு எனவும் அவர் குற்றம் சாட்டியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் பார்த்தோம் என்றால் முன்வரிசையில் இன்னொரு புறம் தமிழ்நாட்டின் தற்போதைய முதலமைச்சர் ஸ்டாலின் இருக்கிறார். இதற்கு என்ன பொருள்? ஒருவருக்கு வெளிப்படை கூட்டணி என்பதால் முன்வரிசை, இன்னொருவருக்கு மறைமுக கூட்டணி என்பதால் முன்வரிசை, இதுதானே உண்மை எனவும் கேள்வி எழுப்பியிருக்கிறார். சாதாரண நிகழ்வு போல் தோற்றம் கொண்டதாக காட்டப்பட்டிருப்பதாக குறிப்பிட்டுள்ள அவர், திமுக பாஜக இடையேயான மறைமுக கூட்டு பேர அரசியலுக்கு வெளிச்சத்திற்கும் வந்துவிட்டதே இது காட்டுவதாகவும், இதுவே இதன் பின் இருக்கும் மிகப்பெரிய உண்மை எனவும் மத்திய பாஜக அரசின் வஞ்சிக்கும் போக்கை கண்டித்து பாஜக ஆட்சியில் இல்லாத மாநிலங்களின் முதலமைச்சர்கள் நிதி ஆயோக் கூட்டத்தை நிராகரித்திருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அந்த வகையில்தான் குடும்ப சுயநலத்திற்காக திமுக மத்திய அரசிடம் பாஜக அரசிடம் தலைவணங்கி அடைக்கலம் புகுந்திருப்பதாக தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் குற்றம் சாட்டியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி நந்தினி.